ஆடிப்பெருக்கு விழா திருவாரூர் பெரிய கோவில் குளத்தில் குடும்பத்தினருடன் காவிரி அன்னையை வணங்கி வழிபாடு. திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆடிப்பெருக்கு விழாவினையொட்டி குடும்பத்தினருடன் காவேரி அன்னையை வழிபட்டு நீர்நிலைகளில் கொண்டாடினர். இதில் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோவில் அருகில் உள்ள பெரிய குளத்தில் சுமங்கலி பெண்கள், புதுமண தம்பதிகள், கன்னி பெண்கள், குழந்தைகள் என குடும்பத்துடன் வருகை தந்து தலைவாழை இலை விரித்து காமாட்சி விளக்கு, கண்ணாடி, வளையல், கருகமணி, தேங்காய், பழங்கள், மாவிளக்கு, காப்பரிசி ஆகியவற்றை வைத்து காவிரி அன்னைக்கு படையல் இட்டு நீர்நிலைகள் பெருகி விவசாயம் செழித்தோங்கிட வேண்டி வழிபட்டனர். மேலும் சுமங்கலி பெண்கள் தாலி கயிற்றை மாற்றி புதிதாக அணிந்து கொண்டும், கன்னி பெண்கள் கழுத்தில் மஞ்சள் கயிற்றினை கட்டி விரைவில் திருமணம் கைகூட வேண்டியும், ஒருவருக்கொருவர் மஞ்சள் கயிற்றை கழுத்தில் கட்டிக்கொண்டு தாலி பாக்கியம் நிலைத்திட வேண்டியும் ஆடிப்பெருக்கு நாளில் வேண்டி வணங்கி நீர்நிலைகளில் கொண்டாடினர். கல்லணையிலிருந்து திருவாரூர் மாவட்டத்தில் செல்லும் ஓடப்போக்கியாறு, பாமணியாறு, கோரையாறு, வெட்டாறு, வெண்ணாறு உள்ளிட்ட ஆறுகளில் காவிரி நீர் வருகை தர தாமதமானதால் ஆடிப்பெருக்கு பண்டிகையை நீர்நிலைகளில் பொதுமக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.